யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சுண்டைக்காய் வற்றல் குழம்பு தான் வைக்க போகிறோம். வத்த குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிடி அளவுக்கு நீங்கள் சுண்டைக்காய் வற்றல் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் முழுசாக தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க, அரிய தேவையில்ல. பூண்டு வந்து ரெண்டு பூண்டு முழுசு முழு பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கோங்க, அது தட்ட தேவையில்லை. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி அதை அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. அதுக்கு ஒரு பிடி அளவுக்கு புளி. சீக்கிரமாக ஊறணுன்னா நீங்கள் சுட தண்ணி வச்சிங்கன்னா ஊற்றினீங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். சட்டுன்னு குழம்பு வைக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், எண்ணெய், அவ்வளோதாங்க. நம்ம ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம், கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு மூணு குழிக்கரண்டி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா வத்த குழம்பு பொறுத்தவரையிலும் நமக்கு எண்ணெய் நிறையா ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த எண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் பாருங்கள், இல்லைன்னா சுத்தமான கடலை எண்ணெயாக பாருங்கள். ஏன்னா வத்தல் குழம்பு பொறுத்தவரையிலும் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ரெண்டு எண்ணெய் தான் நல்லாயிருக்கும் காம்பினேஷன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடுகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் தாளிப்புக்கு. இது நல்லா பொரியட்டுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து வெங்காயம் வச்சுருக்க இல்லைங்களா, சாம்பார் வெங்காயம் உரித்து அதை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். சும்மா லைட்டாக வதக்குங்க. வதக்கணுன்னே நீங்கள் வந்து ரொம்ப பொன்னிறமாக வரணும். ஆனால் இப்போதைக்கு நம்ம வந்து வத் அந்த சுண்டைக்காய் வற்றல் நம்ம அதில் போடணும் இல்லையா, சும்மா ஒரு லைட்டாக ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வதக்குங்க போதும், அதிகமாக வதக்க வேணாம். இதில் வந்து நீங்கள் சுண்டைக்காய் வற்றல் அதிலே போடுங்க. போட்டோன்னா அந்த வெங்காயத்து கூட சுண்டைக்காய் வற்றலும் வந்து நல்லா வந்து வறுந்துடும். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குன்றதுக்காக நான் எப்பயுமே உப்பு போடுவேன். அதேமாதிரி நீங்களும் வந்து உப்பு கொஞ்சமாக நீங்கள் போட்டுங்க. டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. இப்போ ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டேன் இல்லைங்களா. இப்போ வந்து இந்த வற்றலை அதில் சேர்த்துக்குங்க. இப்போ வற்றலும் வெங்காயத்தையும் ஒன்றா நீங்கள் வதக்கும்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வர்றதுக்குள்ளே இந்த வற்றலும் வந்து நமக்கு பொன்னிறமாக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் ஒன்றா போட்டு நம்ம வறுக்கிறோம். அந்த கலர் நம்ம சாதாரணமாக நம்ம வற்றலை தொ தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, வறுத்து அந்த மாதிரி கலரில் ப்ரௌனிஷாக வரும் பாருங்கள். அந்த வற்றல் வந்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்கும். ப்ரௌனிஷாக வந்துருச்சுங்களா, அந்த வற்றலும் வறந்துருச்சு. இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு. இது கூட நீங்கள் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் பெருசாகவே போடுங்க, பொடிசாக போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி கொஞ்சம் வதங்காமல் இருந்தால் தான் தக்காளி எந்த குழம்புக்கு டேஸ்ட்டு. இது கூட அந்த பூண்டு வச்சுருந்தீங்களா, அதுவும் தட்ட தேவையில்ல. முழுசாக வத்த குழம்பை பொறுத்தவரையிலுமே முழு பூண்டு பல்லு தான் ஒரு நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இப்போ இது ரெண்டுமே வந்து வதக்குங்க. அப்போது இது வதக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக வதக்காதீங்க. ஒரு பாதி பதம் அளவுக்கு கொஞ்சம் தக்க தக்கன்னு இருக்கிற அளவுக்கு நீங்கள் வதக்கினா போதும்.
இவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். வதங்கிச்சிங்களா? இப்போ இது கூட வந்து நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு, இப்போ நான் வந்து அஞ்சு பேருக்கு உண்டான அளவுக்கு மிளகாய்த்தூள் போடுறேன். ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்குங்க. அதை வந்து எண்ணெயில் வந்து கிளறி விட்டுருங்க. அந்த வெடிப்பு போகணுன்றதுக்காக தான் அந்த மிளகாய்த்தூள் வந்து எண்ணெயில் வந்து லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புளியை வந்து கரைச்சி வச்சு அதில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் கிளறி விட்டுட்டு கூடுமான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அந்த சுண்டக்காய் வற்றல் வேகணும், குழம்போட மிளகாய்த்தூள் அந்த வெடிப்பு போகணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதி கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டோன்னே எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக தெரியும் பாருங்கள். இந்த லெவலில் இதில் வந்து நீங்கள் கருவேப்பிலை தூவி போட்டு திரும்ப ரெண்டு மூணு கொதி நீங்கள் கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே அது வந்து நமக்கு ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இவ்வளோதாங்க வற்றல் குழம்பு. நம்ம அது இதுன்னு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு சிம்பிளாக வச்சாலும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அந்த வற்றல் வேகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த நம்ம வைக்கிற குழம்புல பாதி அளவு வந்தாலே அந்த வற்றல் வெந்துடும். இவ்வளோதாங்க.